சமூகத்தினுடைய இவங்களுடைய தாட்ஸ் அவங்களுடைய தாட்ஸை போய் நாங்கள் பிரதிபலிக்க முடியாது.
ம்
ஸோ அவன் வந்து காலேஜ் படிக்கும் பொழுது அவன் கோர்ஸ் எடுக்கணும் எடுக்கணும் அப்படின்னா அவனுக்கு ஒரு ஃபோர்ஸ் இயராக இருந்து என்னென்ன ப்ராப்ளம்ஸ் வரும், ப்ரோஸ் அண்ட் கான்ஸை மட்டும்தான் நம்ம சொல்லணுமே தவிர அனாலிசிஸ் அவனை பண்ண சொல்லணும், சொசைட்டி அவனா போய் ஃபேஸ் பண்ணணும்.
ம் ரைட். ஓ திரு கார்கி, கார்கி ஒரே ஒரு கேள்வி. யாராவது, ஏன்னா இந்த பிரச்சனை பல பெற்றோர்கள்ட்ட இருக்கக்கூடிய பிரச்சனை, பல பெற்றோர்கள் குழந்தைகளை தாங்கள் விரும்புகிற படிப்புல தான் சேர்க்கிறாங்க. சிலருக்கு தாங்கள் டாக்டராக வேண்டிய ஆசை இருந்திருக்கலாம், அவங்களால போக முடியலன்னா தன் பிள்ளை டாக்டராக வேணுன்ற ஒரு ஆசை இருக்கு. ஆனா பிள்ளைகள் சொல்வது அதெல்லாம் கிடையாதுங்க, எங்களுக்குன்னு ஒரு ஆசை இருக்கு அப்படின்றாங்க. ஆனால் நான் கேட்பது, பிள்ளைகள் செய்வது டேபிள்ல வந்து விவாதிங்க அதெல்லாம் விட்டுருங்க, பெற்றோர்கள் இதற்கு சொல்லக்கூடிய ஒரு நியாயமான காரணம் யாராவது சொல்ல முடியுமா? இதான் என் கேள்வி.
ம் ஒரே ஒரு விஷயம் இல்லை, இப்போ இந்த இவங்க இந்த தலைமுறை இடைவெளியே இங்கே தான் வருது. ஒரு விஷயம் என்னன்னாக்கா, இப்போ எனக்கு ஒரு நாலஞ்சு துறை தான் தெரியும்.
ம்
ஆனால் அவங்க வந்து வெளி உலகத்துக்கு போகிறாங்க, நிறைய நிறைய புது புது விஷயங்கள்லாம் வந்துக்கிட்டே இருக்குது.
ரைட்டு
ஒவ்வொரு என் காலத்தில் இருக்குதுன்னாக்கா ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடியே ஒரு ரெண்டு மாதத்துக்கு ஒரு ட்ரெண்டு மாறுனா இப்போ ரெண்டு நாளைக்கு ஒரு ட்ரெண்டு மாறிக்கினே இருக்கும்.
ரைட்டு
நான் ரெண்டு மாதம் ட்ரெண்ட்லேயே தான் நான் இருப்பேன்.
ம் ம்
இப்போ அவங்க ரெண்டு நாள் ட்ரெண்டில் இருப்பாங்க. இப்போ நான் அவங்க வெளியில் போயிட்டோடனே நான் என்ன பண்ணுவேன், எனக்கு ஒரு தெரிஞ்ச ஒரு பத்து துறையை வந்து நான் சூஸ் பண்ணிடுவேன். ஒருவேளை நான் தோல்வி அடைஞ்சிருப்பேன் அதில்.
ஓகே.
இப்போ ஒருவேளை அவங்கள அந்த பத்து துறையில் நான் ரொம்ப புத்திசாலியாக ஏதோ ஒன்றில் அவங்கள சூஸ் பண்ண நான் சொல்லுவேன். பட் அவங்களுக்கு வந்து ஒரு இரநூறு துறைகள் அவங்களுக்கு தெரியும், அந்த துறைகளே எனக்கு தெரியாது.
ம் இல்லை, நான் கேட்பது நான் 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 கேட்பது இல்லை நான் கேட்பது பெற்றோர்கள் தரப்புல ஒரு
இப்போ ஆ ஆ நான் சொல்கிறேன். ம் ஆமாம்
ஆனா ஒரு
இருக்குல்ல, அதுக்கு சொல்றேன்.
ஆமாம் ஆமாம்.
நிமிஷம், ஒரு ஒரு துறை மட்டுமே ஒரு மனிதனுடைய முழு வாழ்க்கையும் தீர்மானிச்சிருது கிடையாது.
ம் ம் ம்
அதை மட்டுமே பேஸ் பண்ணி ஒரு இளைஞனை கன்ஸ்ட்ரக்டிவா ஏன் இந்த சமூகம் கொண்டுட்டு போகணும்னு நினைக்கும் தெரியல. என்ன துறை வேணாலும் எடுத்து படிக்கட்டுமே.
இல்லை, இப்போ நான் ஒரே ஒரு விஷயங்கள், இப்போ பார்வையாளர்கள் இருக்கிறதுனால ஒரு சாம்பிளிங்காகவே பெற்றோர்களாக இருக்கிறவங்க உண்மையை சொல்லுங்க. ஒரு ஓட்டெடுப்பே நான் நடத்தணும்னு விரும்புகிறேன். என் பிள்ளை நான் சொல்ற படிப்பு தான் படிக்கணும் அப்படின்னு எதிர்பார்க்கிற பெற்றோர்கள் கை தூக்குங்க. நான் சொல்ற படிப்பை தான் படிக்கணும்னு சொல்ற பெற்றோர்கள் கை தூக்குங்க.
தெரியாமல் கை தூக்கிட்டு இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். தெரியாமல் அவசரத்தில் கை தூக்கிட்டு கை இறங்கிட்டாரு பாருங்க அவர்.
ஆக்சுவலா தமிழ் சமூகம் பொய் சொல்லுதுன்னு நினைக்கிறேன், அதிகமாக பொய் பேசுகிறோம். ஆனா வந்து பொய் பேசுகிறோம். ஆனா ஒரே ஒருத்தர் சொல்றார், வாங்க சார், நீங்க அவர் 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 முன்னாடி வர சொல்லுங்க சார். நீங்க மேடைக்கே வாங்க சார், மேடைக்கே வாங்க. அந்த மைக் வாங்கிட்டு வந்துருங்க, மைக் மைக் மைக். இப்போ இந்த பிரச்சனையை இளைஞர்கள் முழுவதுமே அட்ரஸ் பண்றாங்க சார். இப்படி வந்துருங்க சார். நீங்க இதுக்கு என்ன நியாயமான காரணம் சொல்ல போறீங்க? அவங்க என்ன சொல்றாங்கன்னா, எங்களுக்கு ஒரு எக்ஸ்போஷர் இருக்கு, எங்களுக்கு ஒரு ஆசை இருக்கு, நாங்க இதுதான் படிக்கணும்னு சொல்றாங்க. ஆனால் பெற்றோர்கள் இல்ல இல்ல நான் சொல்ற படிப்பை தான் படிக்கணும்னு நீங்க சொல்றீங்கல்ல, என்ன நியாயமான காரணம் இருக்கு சொல்லுங்க.
நாங்களும் வந்து இப்போ சமூகத்தில் பார்க்குறோம், எந்த எந்த துறையை எடுத்தால் வேலை வாய்ப்புகளும் நாங்களும் அனலைஸ் பண்ணிட்டு தான் இருக்கோம்.
ரைட். ம்
நாங்கள் வந்து சமூகத்துலேருந்து தூரம் விலகி போயிடல.
ம்
இன்றைக்கி என்ன மார்க்கெட்டு, பசங்க எதை படித்தா இன்றைக்கி வந்து வேலை வாய்ப்பு இருக்குது.
ம்
நாங்களும் அதை அனலைஸ் பண்ணிட்டு தான் இருக்கோம். நாங்களும் எங்கள் சமூகத்தில் பழகிறவங்கக்கிட்ட வெளியே வெளி வெளி உலகத்தை பழகிட்டு இருக்கோம். இன்றைக்கி மார்க்கெட்டிங் என்ன இருக்குது, எதுக்கு போனால் எந்த ட்ரெண்டில் போனால் வேலை இமீடியட்டாக கிடைக்கும், பசங்களுக்கு எந்த வேலையும்.
வெரி இல்ல இருங்க, யாரும் பேச வேண்டாம். ஒரே ஒரு விஷயம், அசோகமித்ரன் நீங்க இவரை கன்வின்ஸ் பண்ணுங்க. அவர் சொல்றாருல, நீங்க ரெண்டு பேருமே பேசிக்கலாம், நான் கூட குறுக்க வர போறது இல்லை.
இந்த இடத்துல தான் பெற்றோர்கள் வந்து ஒரு பெரிய தப்பு பண்றாங்க சார். வேலை வாய்ப்பு இருபது வயசு ஆச்சுன்னா அவன் அவன் வேலைக்கு போகணும், வேலைக்கு போகணுன்ற ஒரு ஸ்ட்ரெஸ் இருக்கு.
நீங்க அவர்கிட்ட பேசு,
அதை தாண்டி ஒருத்தன் வந்து இப்போ ஒரு ஆர்டிஸ்டாக வர்றோம், ஆர்டிஸ்டாக அவன் சாதிக்கணும்னா நிச்சயமா ஒரு இருபத்தஞ்சு வயசு ஆகும், இருபது இருபத்தி எட்டு வயசு ஆகும். ஆனால் அதுக்கான கேப் அவனுக்கான ஸ்பேஸ் கொடுக்கறது கிடையாது. இருபது வயசு ஆனாலே ஸ்ட்ரெஸ் பண்ண வேண்டியது, நீ வேலைக்கு போய் தான் ஆகணும், நீ வேலைக்கு தான் போய் தான் ஆகணும். ஏன்னா அது ஒரு கரெக்ட் தான். ஏன்னா பெற்றோர்களுக்கு மைண்ட் மைண்ட் செட் எப்படி இருக்கும்னா, ஓகே மாணவர்கள் வந்து செட்டில் ஆகணும், அவங்களுடைய பசங்க பையன் செட்டில் ஆகணும் அப்படின்னு நினைப்பாங்க.
நீங்க சொல்லுங்க
ஆனால் எங்களுக்குள்ளே இருக்கிற ஆசையை வந்து அவங்க பார்க்கறதே இல்லை.
சொல்லுங்க சார்.
சரி,
எங்களுக்கு வந்து ஒரு லாங் டேர்ம் ட்ரீம் இருக்கும். அது வந்து என்ன சொல்றது, இப்போ
சாதிக்கணுன்றதோட எண்டு என்ன?
மைக் மைக் பக்கத்துல
நீங்கள் சாதிக்கணுன்றதோட எண்டு என்ன?
இப்போ உங்கள் நீங்க சொல்ற மாதிரி இருபது வயசுலயே
சாதிச்சு நீங்கள் என்ன சாதிக்கணுன்றீங்களா? சாதிக்கிறதோட எண்டு என்ன? ஏர்னிங் தான்.
வேலை தான். அதைத்தான் நான் சொல்றேன், அதைத்தான் நானும் சொல்றேன்.
எப்படி பார்த்தாலும் ஏர்னிங் தான். அதை தான் நாங்களும் சொல்கிறோம்.
என்ன சொல்றேன்னா, நீங்க சொல்ற மாதிரி இருபது வயசுலயே
எங்களுக்கு பிறக்க எங்களுக்கு அப்புறம் உங்கள் உங்களோட வாழ்க்கை வந்து நல்லபடியாக அமையணுன்னு தான்.
சார், நீங்க
இருக்காதுல்ல.
வாங்க.
சொல்ற மாதிரி இருபது வயசுலயே வந்து வேலைக்கு போயிட்டோம் அப்படின்னு சொன்னா கண்டிப்பா அந்த ஒரு ஸ்டீரியோ டைப்பான ஒரு நார்மலான லைஃப் தான் சார் வாழணும். ஆனா இது வரைக்கும் சாதிச்சவங்க எவ்வளோ பெரிய ஆளுங்கெல்லாம் எப்போ சம்பாதிக்க ஆரம்பிச்சாங்கன்னு பார்த்தீங்கன்னா கஷ்டப்பட்டு முப்பது வயசு முப்பத்தி ரெண்டு வயசுல சம்பாதிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. நீங்க அதெல்லாம் போய் பார்க்கணும். நீங்க வந்து ஒரு குறுகிய ஓகே ஒரு சின்ன ட்ரீமோட இருக்கீங்க, நாங்க ஒரு பெரிய ட்ரீமோட இருக்கோம், நாங்க இன்னும் பெருசா சாதிக்கணும்னு நினைக்கிறோம். ஆனா அதுக்கான ஸ்பேஸ் வந்து அதுக்கான ஆசைகள் வந்து உங்களால வந்து முட்டுக்கட்டா எங்களுக்கு அமையுது அப்படின்றதான் எங்களுடைய ஆதங்கம்.
உங்கள் ட்ரீமை நாங்கள் உங்கள் ட்ரீமை நாங்கள் எல்லாமே முட்டுக்கட்டை போடுறதில்ல, எல்லாத்தையுமே போடுறதில்ல. நீங்கள் சொல்கிறது வந்து நம்ம லெவலுக்கு நம்ம லெவலுக்கு இன்றைக்கி இருக்கிற மாற்று மார்க்கெட் ட்ரெண்டுக்கு நம்மளால் தொட முடியுமா, நம்மளால் அதை சமாளிக்க முடியுமா, இதெல்லாம் பண்ணி இன்றைக்கி அது மார்க்கெட்டிங் ஓரளவுக்கு இருக்குதா?
இருபது வயசுல வேலைக்கு போகணும்னு சொன்னாலே எங்க அங்க
உங்களோட நீங்கள் வந்து கற்பனை வாழ்க்கையில் இருக்கீங்க.
சார் முடியுமான்றதெல்லாம் அடுத்த பட்சம் சார். அதுக்கான சப்போர்ட் மட்டும் கொடுத்தாலே கண்டிப்பா எங்களால முடியும் சார்.
சப்போர்ட் கண்டிப்பாக பண்ணுறோம்.
அந்த சப்போர்ட் இருபது வயசுல
சப்போர்ட்டு நாங்கள் இப்போ பெற்றவங்க எதுக்கோசம் நாங்கள் போராடுறோம்? எங்களுக்கு பின்னாடி வந்து பின்னாடி நீங்கள் வந்து எந்த பிரச்சனையும் இல்லாமல் நீங்கள் வந்து வாழ்க்கையை சமாளிக்கணுன்றது தான் எவ்வளோ போராட்டம்.
நிச்சயமா.
ரைட். ஆ
ஆனாலும் இருபது வயசுல சம்பாதிக்க போனாலே அந்த காசு அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு.
திரு கார்கி கார்கி இதுல இவர் கேட்ட ஒரு கேள்விதான், நாங்க எதுக்காக இவ்வளவு போராட்டத்தை, யாருமே பேரண்ட்ஸுக்காக அப்படி பேசவே இல்லை, இங்க பேசவே மாட்டேன்ட்டீங்க. ஆனா நான் திரும்ப அந்த கேள்வியை முன் வைக்கிறேன். அவர் கேட்கிறார், நாங்க கஷ்டப்படுறதெல்லாம் உங்களுக்காக தானே, உங்கள் நலனுக்காக தானே, எங்களுடைய அறிவுரை எங்களையே தவிர வேற யார் உங்களுக்கு சிறப்பாக செஞ்சிட முடியும் அப்படின்னு கேட்கிற இடத்துல நியாயம் இருக்கத்தானே செய்யுது.
சரிங்க, வைங்க வைங்க. ஆமாம் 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 ஆமாம், நூறு சதவீதம் நியாயமான விஷயந்தான். ஆனால் அந்த நியாயத்தை வந்து இளைஞர்கள் புரிஞ்சிக்கலன்றது புரிஞ்சு புரிஞ்சிக்கினாங்கன்னு முழுசாக சொல்லனாலும் புரிஞ்சிக்கலன்னு குற்றம் சாட்டிட முடியாதுன்ற இடத்துல இருக்கிறதால, குறிப்பாக என்னென்னா பேரண்ட்ஸ் வந்து சொல்கிறத வந்து பிள்ளைங்க வந்து கன்வீனியன்ஸ் பண்ணணும், அவங்க புரிஞ்சிக்கணும், நான் அவங்களுக்கு எடுத்து சொல்லணும், அவங்களும் அதை புரிஞ்சிக்கணும். அந்த மாதிரியான ஒரு இடத்துல தான் இப்போ இருக்கிறோம். ஆனால் ரெண்டு பேருமே புரிஞ்சு விவாதிக்கிற தன்மையிலேருந்து விலகி போய் வேற வேற ஆட்களை வந்து காரணம் காமிச்சு, இப்போ அவர் சொன்னது அதுதான், நான் எனக்கு வந்து நானும் உலகத்தில் நிறைய விஷயங்கள் பார்க்குறேன், உங்களுக்கு எது லாபகரமாக இருந்தோ அதை தான் நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு.
ம் ரைட். ம் ம் வாங்க ஆ ஆ
ஆனால் அவர் என்ன சொல்கிறாரு, அவர் அவர் சொல்றது என்னன்னா, எனக்கு ஒரு ட்ரீம் இருக்குது, அந்த ட்ரீமை நோக்கி நோக்கி நான் போனோம். அப்போ அது நீங்கள் சொல்கிற
இல்லைங்க சார், பிரச்சனை பாரதி காலத்திலே இருக்கு.
ஆ ம் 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 ஒரு கனவு இருந்தது.
பாரதியினுடைய அப்பாவுக்கு ஒரு கனவு இருந்தது, பாரதிக்கு ஒரு கனவு இருந்தது.
ஆமாம் ம்
பாரதி அப்பா சொன்னது, பாரதி நீ யதார்த்தத்தை மீறி கனவு கண்டுட்டு இருக்கிற, உன்னுடைய கனவு வந்து கைகொள்ளாது, நான் தோத்து போயிட்டேன், நீயாவது ஜெயிச்சிரு அப்படின்னு சொல்ற அந்த பிரச்சனை பாரதிக்கு மட்டும் இருக்கிற பிரச்சனை இல்லை, இங்க எல்லாருக்கும் இருக்கக்கூடிய பிரச்சனை தான்.
ஆமாம் ம் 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 ஆமாம் தோற்று போயிட்டேன். ஆமாம் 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 ம் ம்.
நான் உங்கள்கிட்டயே கேட்கிறேன், இவர் இவர் சொல்வதில் நியாயம் இருக்கா இல்லையா?
அவர் சொன்னதுல நியாயம் உண்டு. இன்னொரு
இல்ல நீங்க திரும்ப திரும்ப டிபேட் அவர் சொல்றதுல நியாயம் இருக்கு, இவங்க சொல்றதுக்குன்னு பிரிக்க வேண்டாம், நேரடியாக பிரச்சனைக்கு வாங்க.
இல்லை, நான் இன்னொரு எக்ஸ்ட்ரா பாயிண்ட் வந்து நேரடியா இன்னொரு விஷயம் என்னன்னா, இப்போ அவர் சொன்ன மாதிரி நான் அந்த ஃபேஸ்ல இருந்து வந்திருக்கேன்.
ம்
அவர் சொன்ன மாதிரி இவங்க இப்போ எல்லாருமே பேரண்ட்ஸ் போறது எப்படின்னா, படிச்சாங்களா, படிச்சு முடிச்சாங்க, நம்ம வேலை முடிஞ்சுது, அவங்க இப்போ வேலைக்கு போவாங்க, அவங்க அவங்கள பார்த்துப்பாங்க அப்படின்ற கான்செப்ட்ல இருக்காங்க.
ம்
அதுல வந்து பசங்க வந்து அவங்க சொன்ன மாதிரி பெரிய ட்ரீம் பெரிய ட்ரீம் போகும்போது உடனே இருபது வயசுலயோ இருபத்தி ரெண்டு வயசுலயோ முடிக்க முடியாது. அது வந்து அடுத்த விஷயம், அவங்க கத்துக்கிறாங்க போறாங்க. இங்க என்னன்னா இந்த இடையில இருக்க அந்த அவர் சொன்னார் முப்பது வயசுக்கு அப்புறம் தான் அவங்க ஆக்சுவலி நிலையா நிக்கிறாங்க.
ம்
அந்த இடையில இருக்க பத்து வருஷம் இருக்கு இல்லையா, அதுல எல்லா எக்ஸ்பெண்டிச்சரும் சேம், இன்ஃபேக்ட் ஜாஸ்தி.
ம்
இப்ப வந்து வெறும் ஃபோன் ரீசார்ஜ்க்கே வந்து இரநூறுபா முந்நூறுபா பத்தல.
ரைட் ம்
அந்த செலவுலாம் எங்க இருந்து வரும்? பேரண்ட்ஸை பொறுத்த வரைக்கும் நான் தான் படிக்க வச்சுட்டேன்னா அதுக்கே நான் எவ்வளவு கஷ்டப்பட்டு போட்டுட்டேன், அதுக்கும் மேல இந்த பத்து வருஷம் இன்னும் தாங்கணுமா, இன்னும் நீ எனக்கு திரும்பி பண்ண மாட்டியா?
ரைட் ரைட் right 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 ஒரே நம்ம நிறைவு பகுதிக்கு வந்துட்டோம். ஒரு நியாயமான கேள்வி. நான் கடன் பட்டு பேங்க்ல கடன் வாங்கி உங்களை நான் படிக்க வச்சிருக்கேன். அவங்க எதிர்பார்ப்பு நீங்க சர்டிஃபிகேட் வாங்கிட்டு வந்தோடனே நீங்க ஏதாவது ஒரு வேலைக்கு போவீங்க, இந்த கடனை அடைப்பீங்கன்ற கனவோட தான் இருக்கிறாங்க. ஆனால் மீண்டும் நீங்க இன்னொரு கனவை அவங்களுக்கு சொல்றீங்க, நான் வந்து திரைப்படத்துறைக்கு போகணும், நான் பத்திரிகையாளர் ஆகணும்னு இன்னும் ஒரு ஐந்து வருடம் கேட்கறப்ப தான் அங்க பிரச்சனையே ஆரம்பிக்கிறது. இதுக்கு நியாயமான காரணத்தை சொன்னீங்கன்னா நான் ஷோவை நிறைவு நிறைவு பண்ணிடுவேன்.
ஆ இதுக்கு ஒரு நியாயமான காரணம் நான் சொல்லணும் அப்படின்னா, இதுலேயும் பெற்றோர்களுடைய அணுகுமுறை தான் சார். அணு அவங்க வந்து கரெக்டாக அணுகாமல் இந்த இருபது வயசுல நான் வேலைக்கு போகலைன்னா அவங்களுடைய அணுகுமுறை எப்படி இருக்குன்னா, நீ வேலைக்கு போகலைன்ற மாதிரி ஒரு மூஞ்சி சுளிக்கிறாங்க தெரியுமா?
ஆ
அந்த இடத்துல வந்து நமக்கு வந்து ஒரு ஒரு கான்ஃபிடன்ஸ் வந்து பூஸ்ட் கம்மியாகுது.
ரைட்
அதை தாண்டி என்ன ஆகும்னா, ஓகே நம்ம வந்து வீட்டுக்கு பாரமாக இருக்கோமோ அப்படின்ற ஒரு இது வருது.
ஓ
அதுதான் பேரண்ட்ஸ்க்கும் சில்ட்ரனுக்கும் இருக்கக்கூடிய பிரேக்கையே உருவாக்குது.
ரைட் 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 ஒரே இது இது இறுதியாக உங்கள்கிட்ட கேட்கறது, இந்த ஜென்ரேஷன் கேப்ல வேலைக்கு போகாத இளைஞர்களின் துயரம் அப்படின்னு பட்டியலிட்டால் ஆயிரம் உளவியல் சிக்கல்கள் அவங்களுக்கு இருக்கு. நீங்க படிக்கலாம் வச்சிடுறீங்க, அவன் ட்ரீமுக்காக ஒரு வருடம் எடுத்துக்கொண்டால் கூட நீங்க முகத்தை காமிச்சிடுறீங்க, அது அவங்களுக்கு ஸ்ட்ரெஸ்ஸா இருக்குன்றாங்க. இதுக்கு நியாயமான காரணங்கள் நீங்க சொல்லலாம். அது இருக்கா இல்லையா?
உண்மை உண்மை.
உண்மை இருக்கு, அது மாத்தணும்னு நினைக்கிறீங்க.
ஆமாம்.
நான் இதே ஷோவோட எண்டா நினைச்சுக்கிறேன். இதுதான் இதுதான் ஏன்னா நீங்க அதீதமான பாசம் கொண்டவர்களாக பெற்றோர்கள் இங்க இருக்கிறாங்க. தமிழர்கள் ரொம்ப உணர்ச்சி வசப்பட்டு இன்னும் பலருக்கு பாசமே சுமையாக மாறிவிடுகிறது. ஆனா எல்லா விவாதங்களையும் நம்ம சொன்னோம், போதுமான அளவுகளில் இங்கு நம்ம வெளிப்படையாக பேசல. ஆனால் பல குடும்பங்களில் பிள்ளைகளுக்கும் பெற்றோர்களுக்கும் ஒரு தலைமுறை இடைவெளி இருந்து கொண்டே இருக்கிறது. அது நிச்சயம் தமிழ் சமூகத்தில் அட்ரஸ் பண்ணணும். இன்றைக்கு பல இளைஞர்கள் ரொம்ப மனவியாதிகள், உளவியல் சிக்கலோடு இருக்கிறாங்க அப்படின்ற அபாயகரமான அறிவிப்பும் இருக்கிறது. அதுக்கு பெரும்பாலும் குடும்பங்களே காரணமாக இருக்கின்றன அப்படின்ற ஆய்வுகளும் சொல்லி கொண்டிருக்கின்றன. அதனால தான் இந்த மாதிரியான ஷோவை எப்போதும் பொலிட்டிக்கல் டிபேட்டை நடத்திட்டு இருக்கிற கேள்வி நேரம் குடும்பத்தில் இருக்கக்கூடிய இந்த நியூஆன்சஸை பேசணும் அப்படின்னு ஆசைப்பட்டு இந்த தலைப்பை எடுத்திருக்கிறது. நான் சிறப்பு விருந்தினர்களுக்கு சிறப்பு பரிசு வழங்குவதற்கான நேரம். Abhinaya, thank you thank you thank you thank you. ஆக்சுவலாக வந்து ஃபைனல் டிசிஷன் கேட்குறீங்கன்னு நினைக்கிறேன். ஆக்சுவலி குடும்ப பிரச்சனையை ஒரு வாரத்தில் நாற்பது நிமிஷம்லாம் தீர்வு சொல்கிற அளவுக்கு குடும்ப பிரச்சனை அவ்வளோ சின்னது இல்லை தம்பி. ஆனால் ஒரே ஒரு விஷயம், நீங்கள் பேச வேண்டும், நீங்கள் உரையாட வேண்டும், உங்கள் பிள்ளைகளோடும் பிள்ளைகள் பெற்றோர்களோடும் உரையாட வேண்டும். அதுதான் இந்த விவாதத்தினுடைய நோக்கமாக இருக்கிறது. மீண்டும் ஒரு ஆழமான தலைப்போடு சந்திக்கலாம். நன்றி, வணக்கம், நள்ளிரவாகட்டும்.